இந்த காங்கிரஸ்காரனை எவனும் பேச மாட்டேங்கிறான். ஆகாதவர்களும் போகாதவர்களும் தான் இதுக்கு பதில் சொல்லுகிறார்களே தவிர, என்ன எவனோ ஒருத்தன் அங்கேயும் இங்கேயும் பதில் சொல்லுகிறானே தவிர, பானா சிதம்பரம் பதில் சொல்ல வேண்டியதானே? என்ன பேசுகிறாய் நீ? உன்னோடு கூட்டணியில் இருக்கிறோம், காமராஜரை விட கருணாநிதி சிறந்தவன் என்று பேசினால் வரலாறு ஒப்புக்கொள்ளுமா என்று கேட்கிறேன். சிதம்பரம் பேசுகிறார், பேசாமல் போகிறார். இவர்களெல்லாம் ஒரு 10 பேர் எம்பி ஆவதற்காகவே அந்த கட்சியை வைத்திருக்கிறார்கள். நார வைத்து விட்டார்கள் இந்த கட்சியை. நாடாண்ட கட்சியை, 30 ஆண்டுகள் நாடாண்ட கட்சியை, 37 67 வரை நாடாண்ட ஒரு கட்சியை ஆட்சியை இழந்து இத்தனை 50 ஆண்டு காலம் ஆகிவிட்ட பிறகும் அதை திரும்ப மீட்க வேண்டும், காமராஜரை போல ஒரு சுய ஆட்சியை கொடுக்க வேண்டும். என்ன இனிமேல் செல்வ பெருந்தகையெல்லாம் இன்னும் கொடுப்பார்? செல்வ பெருந்தகைக்கும் கருணாநிதி குடும்பத்துக்கும் என்ன வேறுபாடு? திமுக காரனுக்கும் செல்வ பெருந்தகைக்கும் என்ன வேறுபாடு? மிதக்கிறார்கள் செல்வத்தில் எல்லாரும். பானா சிதம்பரம் என்ன கொஞ்சமாக அடித்திருக்கிறார்? அவர் வைத்திருக்கிற சொத்தின் கணக்கை ஒரு தடவை டிவியில் போட்டால் நான் அரண்டு விட்டேன். ஸ்பெனிஷ லண்டனில் வீடு, அங்கே வீடு, இங்கே வீடு என்று நம்முடைய நாட்டில் பத்திரத்தில் வீடு வாங்குகிறவனை பார்த்துருக்கிறேன். நாடு விட்டு நாடு வீடு வாங்குகிற அளவுக்கு இவர்களுக்கெல்லாம்.